ஒரே நாளில் ஐந்து இஸ்ரேல் வீரர்கள் மரணம், பனிரெண்டு பேர் படுகாயம். வெள்ளிக்கிழமை பிற்பகல் முதல் சனிக்கிழமை பிற்பகல் வரை ஐந்து இஸ்ரேல் வீரர்கள் இறந்துள்ளதாகவும் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் நான்கு பேர் தற்போதைய சண்டையில் காயமடைந்தவர்கள் என்றும் ஒருவர் அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற தாக்குதலில் காயமடைந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் இரண்டு பேர் மாஸ்டர் சர்ஜென்ட் தரநிலையில் உள்ளவர்கள், மூன்று பேர் சர்ஜென்ட் தரநிலையில் உள்ளவர்கள். இது மட்டுமின்றி பல்வேறு யூனிட்டுகளைச் சேர்ந்த பனிரெண்டு வீரர்கள் படுகாயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா வெளியிடும் தகவல்களில் இஸ்ரேல் தரப்பில் அதிகமான உயிரிழப்புகள் மற்றும் காயங்கள் ஏற்படுவதாக கூறி வருகின்றனர். தற்போது இஸ்ரேலின் பாரம்பரிய பத்திரிகையான எதியோத் அஹ்ரோனோத் இஸ்ரேல் தரப்பில் இதுவரை ஐந்தாயிரம் வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் அதில் இரண்டாயிரம் பேர் நிரந்தர ஊனமடைந்ததாகவும் கூறியுள்ளது.